ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா சூப்பரான செம டேஸ்டியான பன்னீர் கிரேவி எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 2 ஸ்பூன் ஆயில் விட்டுக்கலாம்.
பொரிக்கிறத காட்டுங்க.
2 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அந்த 2 வெங்காயத்தை போட்டுடலாம். சின்ன வெங்காயம் இருந்தால் ஒரு 4 எடுத்துக்கோங்க. நான் பெரிய வெங்காயமாக எடுத்திருக்கேன், அதனால் 2 எடுத்துருக்கிறேன். அது கொஞ்சம் லைட்டாக வதக்கிக்கலாம். 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். 2 தக்காளி உள்ளே போட்டுடலாம். அதுக்கப்புறம் ஒரு பட்டை இலை, ஒரு கிராம்பு, பட்டை, 2 ஏலக்காய், ஒரு 5 முந்திரி அதை போட்டுருவோம். அப்புறம் ஒரு சின்ன துண்டு இஞ்சி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுருவோம். அப்புறம் பூண்டு ஒரு 2 பல்லு பூண்டு எடுத்து வச்சுருக்கிறேன், அதையும் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுருவோம். இதை நல்லா வதக்குவோம். நல்லா வதங்கினதும் மிக்சியில் போட்டு அரைக்கணும். இப்போ கொஞ்சம் நல்லா வதங்கட்டு. வதங்குறதுக்கு கொஞ்சம் இது வெங்காயம் தக்காளி வதங்குறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்குவோம். நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இனி மிக்சியில் போட்டு அரைச்சிருவோம். ஆற வச்சு மிக்சியில் போட்டுடலாம். இந்த மிக்சியில் அரைச்சி எடுத்தாச்சு. என்ன நம்ம ரெடி பண்ணிடலாம். 2 ஸ்பூன் ஆயில் விட்டுக்கலாம். 2 ஸ்பூன் ஆயில் காஞ்சதும் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நம்ம அரைச்சி வச்சதை உள்ளே சேர்த்துக்குவோம். அரைச்சி வச்சு விழுத சேர்த்துக்குவோம். கிரேவிக்கு நம்ம கொஞ்சம் தண்ணியை மிக்சி அலசி கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிறேன். மிக்சியை கழுவி கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். நமக்கு எவ்வளோ திக்னஸ் தேவையோ அவ்வளோ ஊற்றிக்குவோம். நான் கொஞ்சமாக தான் ஊற்றுறேன். இதுக்கு 1 ஸ்பூன் தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் மல்லித்தூள். நல்லா கொதிக்க விடலாம். ஒரு 5 நிமிஷம் நல்லா சிம்மிலே வச்சு கொதிக்க விட்டுருவோம்.
ஒரு ஸ்பூன் சர்க்கரை சேர்த்துக்குவோம் டேஸ்ட்டுக்கு. தக்காளி கொஞ்சம் புளிப்பாக இருந்ததுன்னா இந்த ஈக்குவல் பண்ணிவிடும். அதுக்காக இந்த சர்க்கரை சேர்த்துக்கிறது. இதான் ரெடி ஆயிடுச்சு. இனி பன்னீர் சேர்த்துடலாம். வீட்டிலே ரெடி பண்ண 100 கிராம் பன்னீர் வச்சுருக்கிறேன். அந்த பன்னீர் உள்ளே சேர்த்துருவோம். இந்த சூப்பரான கிரேவி ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். அப்படியே ஒரு சிம்மில் வச்சு ஒரு 5 நிமிஷம் விடுவோம். அதுக்குள்ளே ரெடி ஆகிடும். பன்னீரில் உள்ள மசாலா எல்லாம் அப்படியே பிடிக்கணும். 5 நிமிஷம் அப்படியே சிம்மில் வச்சுருவோம்.
அவ்வளோதானா?
பாருங்கள், சூப்பரான சிம்பிளான பன்னீர் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. வேறு எதுவும் சேர்க்க வேண்டாம். நம்ம வெறும் சிம்பிளாக செஞ்சு முடிச்சிட்டோம். இது கூட நம்ம தயிர் வேணும்னா சேர்த்துக்கலாம். தயிர் சேர்த்தா கொஞ்சம் க்ரீமி டேஸ்ட் கிடைக்கும். எனக்கு வேண்டான்னு தோணுச்சு, அதனால் சேர்க்கல. நம்ம வேணும்னா ஆட் பண்ணிக்கலாம். சூப்பரான கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இது மாதிரி ட்ரை பண்ணிங்க பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.